வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் எல்லோரும் தமிழ் பொது வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று தற்போது பேசுகின்றார்கள். எமது அமைப்பு இந்த விடயத்தில் உடன்பாடாகவே இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை இந்து சமய முறைப்படி இறந்தவர்களின் சிரார்த்த தினத்திலேயே செய்ய வேண்டும். மே பதினெட்டு சிரார்த்த தினமல்ல போன்ற கருத்துக்களை சிவசேனை அமைப்பு யாழ் ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளனர்.
பரங்கியர்களின் படையெடுப்புக்கு பிற்பாடு எமது இனம் அழிக்கப்பட்டு உருமாற்றம் செய்யப்பட்டு இன்று சிங்கள அரசின் சம உரிமை கேட்டு போராட்டம் போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த சம உரிமை போராட்டமானது ஆயுத முனையில் ஈவிரக்கமின்றி அழித்தொழிக்கப்பட்ட தமிழ் நாளாகிய ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி தேய்பிறை எட்டாம் ஒன்பதாம் நாள். இந்நாள் இந்துக்களுக்கு உரியது, பரங்கிகளுக்கல்ல. இன்றைய காலத்தில் குறிப்பாக இந்துக்களின் அழிவுக்கும் இன மாற்றத்துக்கும் கலப்புக்கும் வித்திட்ட பரங்கிகளின் பரங்கி நாளான மே பதினெட்டை தமிழராகிய நாம் புறக்கணித்து பரங்கி கலாச்சார திணிப்பை அப்புறப்படுத்தி போரில் நீத்தார் வழிபாட்டை தமிழ் மண்ணில் தமிழ் மன்னன் ராவணன் ராவணனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கத்தின்படி தேய்பிறை எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் நாளில் நினைவு கூர்ந்து எமது போரில் நீத்தார் உறவுகளுக்கு நாம் செய்யும் சிவப்பணி. இதை தமிழராகிய நாம் முன்வந்து தமிழ் விழுமியங்களை பின்பற்றுவோமாக. நன்றி.
இறுதிக்கட்ட போரிலே முள்ளிவாய்க்காலில் மடிந்த எங்களுடைய உறவுகள் அனைவரையும் எங்களுடைய அகத்திலே இருத்தி அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்து கொண்டு முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு தொடர்பாக சில தெளிவூட்டல்களை விளக்கங்களை முன்வைக்கலாம் என்று இலங்கை சிவசேனை சார்பாக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். நான் ஸ்ரீந்திரன், அவர் திரு ஜெயமாறன் சிவத்தொண்டர்கள். மே பதினெட்டு என்று முள்ளிவாய்க்கால் தினத்தை அனுசரிக்கின்ற திகதியை நிர்ணயித்தவர்கள் அல்லது அதை தீர்மானித்தவர்கள் சைவ தமிழர்களா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். தேசியம் என்றால் இன்றைய கன பேருக்கு தெளிவில்லை. நான் தமிழன் என்று சொன்னால் எனக்கு ஒரு வாழ்வியல் முறை இருக்குது, நடையுடைய பாவனை இருக்குது. நான் சிங்களம் மொழி மொழி சொல்கிறதுக்காக நான் சிங்களவன் அல்ல, அது மொழி. அப்போ தமிழ் மொழி என்று சொன்னால் தமிழ் மொழிக்குரிய வாழ்க்கை ஸ்டைல் இருக்குது. அதுக்கு வராதான் எப்படி தமிழ் தேசியம் பேச முடியும்? மாற்று மதத்துக்கு போய் மதம் மாறிவிட்டு மாற்று மத கலாச்சாரத்தை வாழ்வியல் முறையை பண்பாட்டை பின்பற்றி கொண்டு தமிழ் தேசியத்துக்கு எப்படி இருக்க முடியும்? அவருக்கு பின்னால் நீங்கள் எப்படி போவியல்? அது தமிழ் தேசியமா?
அடுத்தது.
அப்ப ஆக மொத்தத்துல நீங்க சொல்றது தமிழினத்தின் மேல அஹ், தமிழினத்திற்கு நடந்த அஹ், படுகொலைகள் அந்த சம்பவங்களை வந்து அந்த நாள்ல அனுஷ்டிக்க கூட தமிழ் கலண்டர்
ரைட்.
ஓ த அதுக்கு தானே வெளிக்கிட்டா நாங்கள் ஏன் வெளிக்கிட்டாங்க?
அது அதுக்கு தானே விளக்கிட்டேன்.
தமிழீழம் அமைக்கத்தானே வெளிக்கிட்டாங்கள். அதுக்கு மடிந்த அனைவருக்கும் நீங்கள் தமிழ் மொழியின் மரபின்படி தானே செய்ய வேண்டும். அதில் எந்த காற்று மாற்று கருத்தும் இருக்காதே.
அதான் படுகொலைகள் சம்பந்தமான எல்லா நினைவு நாளையும் நீங்க மாத்திரம் பண்றீங்க.
இல்லை, முள்ளிவாய்க்கால் விஷயத்தில் மடிஞ்ச விஷயம்
அதை மட்டும் ஏன் சொல்றீங்க? அப்படி பார்த்தா எல்லா படுகொலையும் என்ன, தமிழராட்சி படுகொலையும் அப்படியா செய்ய போறீங்க?
அது எல்லாம் அப்படிதான். தமிழுக்காக யார் யார் மடிந்தார்களோ அதை நீங்கள் செய்ய வேணும்.
இல்ல மடிந்த தமிழுக்கான எங்களுக்குன்ற ஒரு இது இருக்குது, கலை பண்பாடு குடிமை.
நீங்கள் கேட்குற சரி.
அதை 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 நீங்க ஃபாலோ பண்ணுங்கோ, அதுதான் சொல்ல வரமே தவிர வேற ஒன்றும் கதைக்க வரையில.
நீங்கள் தமிழ் ஆ ஆ
இது இன்றைக்கு ஒரு இனம் தமிழ் இனம் ஒன்று ஒன்று இருப்பதற்கு காரணம் என்னங்கிற முன்னோர்கள் விட்டு சென்ற ஓ மரபுண்டப்படி தான் இருக்குது. இன்றைக்கு பாருங்கோ, தென்ன தென்ன அமெரிக்கா கண்டத்தை பாருங்கோ, ஆப்பிரிக்கா கண்டத்தில் பாருங்க, வேற்று மதத்தவர்கள் படையெடுத்து பரங்கியர் படையெடுத்து மதத்தை மாற்றி எல்லாத்தையும் அழிச்சு விட்டார். ஆனால் இந்தியா பூலோக அமைப்புல நாங்கள் ஒரு தனி இனமாகவும் இந்துக்களாக இருப்பதற்கு காரணம் என்ன? முன்னோர்கள் விட்டு சென்ற பாதை. அதை நாங்கள் சிதைக்க முடியாது, அதை நாங்கள் சிதைக்க முடியாது, உடைக்க அனுமதிக்க மாட்டோம்.
மற்றது இன்னொரு விஷயம் என்னென்றால், நாங்கள் எந்த ஒரு இனத்தையோ மதத்தையோ எதிர்க்க இல்லை. நீங்கள் நீங்களாக வாழுங்கோ, நாங்கள் நாங்களாக வாழ்வோம். வாழ் வாழ விடு, இதுதான் எங்கட எங்கட பொலிசி. இதுதான். நீயும் வாழு, என்னையும் வாழ விடு. உன்றைக்கு என்ன இழுக்காத, இன்றைக்கு உன்னை இழுக்காத.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரவாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை பதினோரு மணியளவில் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது வீட்டின் முன்றலில் அமைந்துள்ள வல்வெட்டித்துறை ஆலையடி சந்தியில் காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கணேசபிள்ளை பாலச்சந்திரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூறி இரு மாவீரர்களின் தந்தையான தங்கேஸ்வரனால் பொது சுடரேற்றி வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
முள்ளிவாய்க்கால் சோகக்கதை மறக்க முடியுமா? மூச்சிழந்த ஓலமது மறைக்க முடியுமா? இதயம் மறந்திடுமா? முள்ளிவாய்க்கால் சோகக்கதை மறக்க முடியுமா? மூச்சிழந்த ஓலமது.
I want to go to Deacon. Sunsilk shampoo දැන් තවත් වැඩි දියුණු වෙලා ප්‍රෝටීන්, නැචරල් ඔයිල් සහ විටමින් මිශ්‍ර ඇක්ටිව් මික්ස් එකකින්.
நீதி கேட்டதோ மலையோரம் அடையும் இன படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சிதறி அழிந்த பொழுதும் உணர்வை ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்ட உயிர்கள் போனதே அந்த காலம் கொடும் சோகம் எங்கள் வாழ்வே தமிழீழம்.
அண்ணா பாலாண்ணா கிட்ட வாங்க, நாராசன் கிட்ட வாங்க. இப்படி இதில் சைட்டோட
எங்கள் உறவெல்லாம் அழிவாகி உரிமைக்கு விலையாய் ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா. பாரம்மா தேசத்தில் எங்கே கடலே சொல்லம்மா எங்கே தலைவன் வர வேண்டும் இன்று இருள் நீதி கேட்டதா இழந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே.
ஸ்ரீலங்காவின் ராணுவம் அப்பாவி மக்களின் தலைகளை சுட்டு சிதறடித்துக் கொண்டிருந்தது. அது போன்றதொரு ஏவப்பட்ட எறிகணைகள், கொத்துக்குண்டுகள் மக்களின் ஆட்சி தந்தது. விடுதலையை அவாவிய ஒரு தேசத்தின் மக்களை சாவும் பசியும் சூழ்ந்து குண்டு விழும், யார் உயிரை குடிக்கும் என்ற ஏக்கம் மட்டும் தான் நிறைந்திருந்தது. நிறுவனங்கள்.
போது நீதி கேட்டதா மலையோரம் அடையும் இன படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சிதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே.
ஐயா அகவணக்கம்.
ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்ட கொத்து குண்டுகள் வீழ்ந்தது ஏனோ.
அண்ணா பாலாண்ணா கிட்ட வாங்க, நாராசன் கிட்ட வாங்க. இப்படி இதில் சைட்டோட.
வாழ்வு கலங்குதே.
யாழ்ப்பாணம் இணுவிலில் முதன்முறையாக போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டது. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் கும்பலை தேடிச் சென்றபோது வீடொன்றில் இயங்கிய போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் முற்றுகையிடப்பட்டது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஐஸ் போதைப் பொருட்களுடன் யாழ்ப்பாணத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் நேற்று முற்றுகையிடப்பட்டது.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலவானை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசாந்தன், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தில் எப்படி எழுதியது எங்களுக்கு தெரியும்.
நீதவானுக்கு நன்றி சொன்னேன். எங்களுக்காக இந்த அவர் எவ்வளவோ பிரச்சனையில விட்டு இந்த இதுக்கு நன்றி சொன்னேன்.
ஆகவே ஏற்கனவே எங்களோட தகவல் பிரிவால் எடுக்கப்பட்ட தகவல் படியும் நீங்க இது சம்பந்தப்பட்டது வந்து எங்களுக்கு
நாங்க ஒரு தெரிஞ்ச ஒரு ஆட்டோட நாங்க உரையாடப்படாத இந்த ஒரு
சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த அவங்கள என்ன தெரிஞ்சவங்களோட இத்தனை ஆண்கள் தான்.
வவுனியாவில் பெய்த கடும் மழையின் காரணமாக வீதியோரங்களில் வீசப்பட்டிருந்த பிளாஸ்டிக் பொருட்கள் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்டு கால்வாய்களில் தேங்கி காணப்படுகின்றது. இதன் காரணமாக கால்வாய்களில் நீர் செல்ல முடியாமல் கால்வாய்க்கு வெளியே சென்று வீதியால் நீர் வடியும் நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் நகரசபையின் சுகாதார தொழிலாளர்கள் கால்வாய்களை அடைத்த பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றியிருந்தனர்.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை ஒன்பது மணிக்கு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் கடத்தொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஐங்கரன் ராமநாதன் ஆகியோர் பங்கு பெற்றலுடன் நடைபெற்று வருகின்றது.
செயலாளர் குறிப்பிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஐபுவான், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு நான் முதல்ல எங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய கூட்ட செயலாளருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், இன்று srilanka நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை சகல மாவட்டங்களுக்கும் முன்வைத்து வந்திருக்கின்றார்கள். தாங்கள் தங்களுடைய தங்களுடைய கோரிக்கைகளை ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கின்றோம். ஆனபடியினால் இந்த கூட்டத்தை வைக்க வேண்டாம் என்று கேட்டிருந்தார்கள். இருந்தாலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய அவசிய தேவைகளை முன்னிட்டு, அது மற்ற இது போன மாத கூட்டம் என்றபடியினால் இந்த அவசிய தேவைகளை முன்னிட்டு அவர் இன்றைக்கு இங்கு கலந்து கொள்ள வந்திருக்கின்றார். அதுபோல அந்த தரத்தை சேர்ந்த வேறு உத்தியோகத்தர்களும் இன்று இங்கு கலந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு போகும் முதல் அந்த வளிக்கண்டல் கமக்கார அமைப்பு வந்திருக்கிறீங்களா? வளிக்கண்டல் கமக்கார அமைப்பு, வளிக்கண்டல் கமக்கார அமைப்பு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய சுருக்கமாக சொல்லுங்க. என்றால் இப்ப அந்த தண்ணி பங்கீட நாங்கள் விரைவில் செய்ய வேண்டியிருக்கு. ஏற்கனவே காலதாமதம் ஆகிட்டது. விரைவில் செய்ய வேண்டியிருக்கிறபடியே நீங்கள் உங்களுடைய கோரிக்கை சுருக்கமாக சொன்னீங்கள் என்றால் இப்ப இங்கே இருக்கிறவர்கள் அதை புரிந்து கொண்டு நாங்கள் அதுக்கான ஒரு முடிவை முன்வைக்கலாம்.
சட்ட ரீதியாக அமைக்கப்பட்ட கமக்கார அமைப்புகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று. அந்த இருபத்தி மூன்றின் அந்த கமக்கார அமைப்பு எப்படி வருது என்றால், பிரதான வாய்க்காலிலிருந்து ஒவ்வொரு இருபத்தி மூன்று கமக்கார அமைப்புகளுக்கும் தனித்தனி வாய்க்கால்கள் இருக்கின்றன. அந்த அமைப்புக்குள்ளே வருகின்ற ஏதாவது நீர் விநியோகங்களை அந்த தனித்தனி வாய்க்கால்களுக்கு ஊடாக கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம். இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட கமக்கார அமைப்பு இன்னொரு கமக்கார அமைப்பின் பின்பக்கத்தில் இருக்கிறபடியால் அந்த கமக்கார அமைப்பின் ஊடாகத்தான் இந்த இவைக்கு தண்ணியை கொடுக்க முடியும். நீர்ப்பாசன சட்டத்தின் கீழே அப்படி ஒரு கமக்கார அமைப்பு உண்மையாக உருவாக்க முடியாது. ஏனென்றால் இன்னொன்றிலே இன்னொன்று தங்கி இருக்கிறால் நிர்வாக ரீதியான தீர்மானங்கள் எடுக்க முடியாது. அப்ப இவைந்த கமக்கார அமைப்பை ஏதோ ஒரு காரணத்திற்காக கடந்த வருடம் புதிதாக பிரித்துட்டார். அப்ப பிரித்த உடனே அவர்களுக்கு தண்ணி வழங்குறதுக்கான வாய்க்கால் ஏற்பாடுகள் இல்லை. அப்ப இன்னொரு கமக்கார அமைப்பின் ஊடாகத்தான் இந்த வாய்க்காலின் ஊடாக வழங்குறதுக்கு அந்த கமக்கார அமைப்பு சொல்லிடம் இவர் வந்து தங்க கொஞ்சம் பேர் தானே தங்களோட சேர்ந்து ஒரே கமக்கார அமைப்பாக இருந்து அதை பெற்றுக் கொள்ளலாம். நீர்ப்பாசன திணைக்களம் சொல்லினா தங்களோட அனுமதியின்றி தான் இதை இரண்டு மடத்துல பிரிக்கிற பிரித்ததால தாங்கள் புதிதாக இன்னும் இதை அனுமதிக்கல, இதை நாங்கள் வழங்க முடியாது சொல்லியிருந்தோம். இப்ப இருக்கிற பிரச்சனை நீர்ப்பாசன திணைக்களத்தின் அதை சம்மதமோ அதை கருத்தை கேட்காமல் கமநல அபிவிருத்தி திணைக்களம் புதுசாக வந்து பிரித்து விட்டதால இப்ப என்னன்னா ரெண்டு திணைக்களம் விவசாயிகள் உண்மையா பாதிக்கப்படுகிறோம், தண்ணி இல்லை கொடுக்க வேணும். ஆனா இது ஒரு நடைமுறை சார்ந்த பிரச்சனை. கடந்த கூட்டத்திலே நான் இந்த மாவட்ட விவசாய குழு கூட்டத்திலேயும் கதைச்சு இது ஒரு இணக்கப்பாடு கொண்டு வந்து உண்மையாவே சட்ட ரீதியா ஒன்றாத்தான் இருக்கணும் என்றால் சார் இருநூறு கமக்கார அமைப்பு பேருக்கு சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிரிச்சா சார் இது நாற்பத்தஞ்சு ஐம்பது அமைப்பா வந்துடும். இது ஒரு கண்ட்ரோல் இல்லாம போயிடும், ஒரு சிஸ்டத்துக்குள்ள வரணும். அதுக்குத்தான் அந்த அமைப்பு சொன்னது தங்களோட சேருங்க அப்படியே தண்ணியை தரலாம். இவியல் அதுக்கு சம்மதம் இல்லை, அப்படியே முரண்பாடு போய் கொண்டிருக்கு.
ஓ, இப்ப இதுல இவைகளுக்கு போன தடவையெல்லாம் கொடுத்து வந்து எடுத்து வந்தது.
போன முறை இந்த சட்ட ரீதியான அமைப்பு இருக்கையில சார், போன முறை உங்களை சட்ட ரீதியா பதியல.
ஆ.
அப்ப புளிங்கதேவன் அமைப்பு தங்களை தங்களுக்கால கொடுத்தது, அந்த அமைப்பு கொடுத்தது. இன்னும் போன வருஷத்துக்கு பிறகு சிறுபோகத்துக்கு பிறகு இவங்களை சட்ட ரீதியா பதிஞ்ச உடனே அந்த அமைப்பு சொல்லுது எங்களோட நீங்க.
இத்துடன் இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.